வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேர்களே. அதாவது ஒன்டாரியோவிலே இருக்கின்ற மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றான மிசிசாகா மாநகரம் தற்போது ஒன்டாரியோ மாகாணத்திடமிருந்து பிராந்திய சொத்துக்களை பிரிப்பதற்கான ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றது. குறிப்பாக காவல்துறை உட்பட முக்கிய பல பிரிவுகளை பிரிப்பதற்கு மிசிசாகா தற்போது முடிவெடுத்திருப்பது கனேடிய அரசியலில் பெரும் பேசுபொருளாக தற்போது மாறியிருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் மிசிசாகா மாநகரம் பீல் பிராந்தியத்தில் ஒரு சமமான வரி விதிப்பு முறையை கோரி மாகாண அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளை தற்போது முன்வைத்திருக்கின்றது. இதில் முக்கியமாக பீல் பிராந்திய காவல்துறைக்கான செலவினங்களை குறைப்பது அல்லது மிசிசாகாவிற்கு என தனியாக ஒரு காவல்துறையை அமைத்துக் கொள்ள அனுமதிப்பது என்பதும் அதிலே அடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணியை விரிவாக பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கடந்த மாதம் மிசிசாகா மேயர் கரோலின் பாரிஸ் மாகாண முதல்வர் டக்ஃபோர்டுடன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார். அதிலே முக்கியமான அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் இணைந்து அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த சந்திப்பில் தான் இந்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஒரு 11 பக்க அறிக்கையை மிசிசாகா தரப்பு கொடுத்திருக்கின்றது. நியூ பீட்டர் கில்கன் மிசிசாகா மருத்துவமனைக்கான நகரத்தின் நிதி பங்கை குறைத்தல், ஹெசல் மெக்காலியன் இலகு ரயில் திட்டத்திற்கு அதாவது LRT-க்கான செலவுகளை ஒரு வருடத்திற்கு மாகாணமே ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் மிசிசாகாவின் எல்லைக்கு உட்பட்ட பிராந்திய சாலைகளின் பொறுப்பை நகரமே ஏற்றுக்கொள்வது போன்ற கோரிக்கைகளும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. மேயர் பாரிஸ் இது தொடர்பிலே தெரிவிக்கின்ற போது, இந்த ஆண்டு ஏற்பட்ட பாரிய சொத்து வரி உயர்வு மற்றும் மிசிசாகா குடியிருப்பாளர்கள் செலுத்த வேண்டிய அதீத பங்கை கருத்தில் கொண்டு இந்த சந்திப்பை நான் முன்னெடுத்தேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த ஆண்டு சொத்து வரிகள் 9.2% உயர்வடைந்துள்ள நிலையிலே இதில் 5.9% பீல் பிராந்தியத்திற்கே செல்லுகிறது. மேலும் அவர் அதிலே தெரிவிக்கின்ற போது, மிசிசாகா நகரம் பிராந்தியத்தின் ஒரு அங்கமாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைந்தாலும் பிராந்தியத்தின் வரி வருவாயில் 58% மிசிசாகாவே வழங்குகிறது. ஆனாலும் கூட மாகாணத்தினுடைய வரவு செலவு திட்டங்களில் எங்களுக்கு மிக குறைந்த கட்டுப்பாடு தான் இருக்கின்றது. நாங்கள் நினைத்தது போல மாற்றங்களை செய்ய முடியாமல் இருக்கின்றது, எங்களுடைய அபிவிருத்திகளை செய்ய முடியாமல் இருக்கின்றது போன்ற பல விடயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். 2023ஆம் ஆண்டில் பீல் பிராந்தியத்தை கலைக்கும் முடிவை ஃபோர்ட் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்திருந்தாலும் மிசிசாகா குடியிருப்பாளர்கள் பிராந்திய சேவைகளுக்காக செலுத்தும் நியாயமற்ற வரிச்சுமையை குறைக்கும் நோக்கில் முக்கிய சேவைகளை பிராந்தியத்திலிருந்து பிரித்தெடுக்க மேயர் பாரிஸ் தொடர்ந்து தற்போது முயற்சித்து வருகின்றார். பீல் பிராந்தியத்தை உடைப்பது இனி சாத்தியமில்லை என்பதை மிசிசாகா ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அந்த யதார்த்தத்தை மனதில் கொண்டு தற்போதைய பிராந்திய கட்டமைப்பிற்கு உள்ளே எங்களது குடியிருப்பாளர்கள் நம்ப முடியாத அளவிற்கு நியாயமற்ற வரிச்சுமையை தற்போது தங்கள் தலைகளில் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த சுமைகளை அவர்களின் தலையிலிருந்து அகற்றுவதில் நாங்கள் இப்போது கவனம் செலுத்துகிறோம். இந்த சுமை தருகின்ற நிலையானது நீடிக்க முடியாதது என்று சொல்லி மிசிசாகா தரப்பினுடைய அந்த அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. மேலும் இன்னொரு விடயத்தையும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்ன அப்படி என்று சொன்னால், மிசிசாகாவின் நிதிச்சுமையிலே மிகப்பெரிய பங்கு பீல் காவல்துறை சேவைக்குத்தான் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். மேலும் நகரத்தின் நிதி பங்களிப்பு, மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் குற்றங்கள் அதிகமாக நடைபெறும் இடங்களை கருத்தில் கொள்ளாமல் MPAC மதிப்பீடு செய்யப்பட்ட சொத்து மதிப்புகளின் அடிப்படையிலான காலாவதியான ஒரு மாதிரி மூலமாகத்தான் வரிகள் கணக்கிடப்படுகிறது என்றும் அந்த அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. இந்த வேறுபாடு காரணமாக மிசிசாகா குடியிருப்பாளர்கள் பட்ஜெட்டில் 62% செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல பிராம்டன் 38% செலுத்துவதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்திலே பிராம்டனின் மக்கள் தொகையானது 7,91,486 எட்டியிருக்கின்றது. இது மிசிசாகாவை விட முதல் முறையாக அதிகரித்திருக்கின்றது. மக்கள் தொகை மற்றும் காவல் தேவையின் அடிப்படையில் பீல் பிராந்திய காவல்துறையினுடைய நிதி சூத்திரத்தை, அதாவது அந்த ஃபார்முலாவை திருத்துமாறு நாங்கள் மாகாணத்தை கோருகிறோம் என்று சொல்லி மிசிசாகா தற்போது கோரியிருக்கின்றது. அல்லது தங்களுக்காக நகராட்சி ரீதியாக நிர்வகிக்கப்படும் 2 காவல்துறை சேவைகளை உருவாக்குவதற்கான அங்கீகாரத்தை வழங்குமாறு கோருகிறோம் என்றும் அவர்கள் கோரியிருக்கிறார்கள். மேலும் காவல்துறை தரவுகளை வைத்து பார்க்கின்ற போது கடந்த 5 ஆண்டுகளில் பெருமளவிலான காவல்துறைக்கான சேவை அழைப்புகள் பிராம்டனில் இருந்துதான் வந்திருப்பதாக அந்த அறிக்கை கூறுகிறது. குறிப்பாக நெருங்கிய வீட்டு வன்முறைகள், குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடுகின்ற ஓட்டுநர்களினுடைய குற்றங்கள், போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் மற்றும் கொலைகள் போன்ற பிரிவுகள் அதிகமாக அங்கிருந்துதான் வருகிறது. ஆகவே அந்த பகுதியில் தான் அதிகமாக போலீஸ் தேவைப்படுகிறது, தங்களுக்கு அதிகமாக தேவையில்லை. அதேவேளை போலீஸ் செலவிலே அதிகமானதை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எமக்கு ஒரு தனி போலீஸ் படை இருந்தால் அது பொருத்தமானதாக இருக்கும் என்பது மிசிசாகாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த அளவிற்கு குழப்பகரமான ஒரு சூழல் இருந்தாலும் கூட, ஒரு மிக முக்கியமான விடயத்தை அவர்கள் பேசியிருந்தாலும் கூட, இதுவரை மாகாண அரசு தரப்பிலிருந்து சாதகமான அல்லது எதிரான எந்த ஒரு பதிலளிப்பும் கொடுக்கப்படவில்லை என்பதும் மிசிசாகாவினுடைய மேயரின் கருத்தாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக கனடாவினுடைய பொருளாதாரம் தற்போது நெருக்கடியாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே, அதாவது அமெரிக்க வரி விதிப்புகள் மற்றும் தண்டனை வரி விதிப்பு எச்சரிக்கைகள் காரணமாக ஸ்திரமற்ற நிச்சயமற்ற ஒரு சூழல் இருக்கின்ற சூழலில் மிசிசாகாவினுடைய இந்த முன்னகர்வானது நிச்சயமாக டக்ஃபோர்ட் தரப்பிற்கு கடும் அழுத்தங்களை கொடுக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.